தயவு செஞ்சு இடியப்பம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போட்டுறாதீங்க. உங்களுக்கு சூப்பரான ரெசிபிங்க. இதை செஞ்சுட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. செம்மையான ரெசிபி இது. வந்து இடியப்பம் விற்கிறாங்க இல்லையா, அவங்களே சொன்ன ஒரு ரெசிபி தான். இதுக்கு நீங்கள் வேஸ்ட் ஆகிற இடியப்பம் இருக்கு இல்லையா, அதாவது சாப்பிட்டு மிச்சம் இருக்க இடியப்பத்தை நைட்டு ஃபேன் காற்றுல காய வைங்க. காய வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு காஞ்சிரும். இல்லைங்க நைட்டு என்னால் காய வைக்க முடியல அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தாராளமாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு காய வச்சிட்டோம் அப்படின்னா சுற்றி காஞ்சி நடுவில் இருக்க பக்கம் மட்டும் ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை கொண்டு போய் நல்ல வெயில் இருக்கு இல்லையா, நல்ல வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா நல்லா அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதாவது உடச்சா கூட பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அழகாக வந்து உடையும், அப்பளம் மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. இதில் நீங்கள் கலர்ஸும் செய்யலாங்க. என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் இருக்கு இல்லையா, அதை சாறு எடுத்து மிக்ஸ் பண்ணி அதில் இடியப்பம் செஞ்சு அதை வந்து நம்ம ஒரு கலர் கலர் அப்பளம் ரேஞ்சுக்கு நம்ம பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு இல்லையா, மறுநாள் நல்லா மாடியில் கொண்டு போய் வெயிலில் நல்லா வெயில் போடுற இடத்துல வச்சு காய வச்சுருங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்னா த சப்போஸ் வந்து பிசு பிசுப்புன்னு ஆகக்கூடாதுங்க. நல்லா இதை காய வைக்கணும். காய வைக்கிறதாங்க சூப்பரான ஒரு அப்பளம் எப்படி காய வைப்பீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சிடணும். காஞ்சதுக்கப்புறம் ஆயில் வச்சுக்கோங்க. ஆயிலில் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து எடுத்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு உடச்சி போட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்து ஒரு அப்பளம் மாதிரி வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து காய வச்சுருக்கோம் இல்லையா இடியப்பம், அதை வந்து இந்த ஆயிலில் போட்டு அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறீங்க. அந்த நெளிஞ்சிருக்கு நெளிவு மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து நீங்கள் கரண்டியை வச்சு அந்த ஆயில் பொரியிறது மாதிரியே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு ஜவ்வரிசி நீங்கள் வடகம் சாப்பிட்ருப்பீங்கல்ல, வடகம் அப்பளம்னு சொல்லுவோம்ல, அந்த மா அதில் அது மாதிரி இருக்குங்க. இது கொஞ்சம் ஆயிலாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா டிஷ்யூ வந்து விரித்து வச்சு அது மேலே வச்சுருங்க. பட் ஆயில் குடிக்காது, ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கு இல்லையா, அதனால லைட்டாக வந்து ஆயில் வந்து குடித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உங்களோட பசங்களுக்கு எந்த மாதிரி டெய்லி செஞ்சு கொடுங்க. வேஸ்ட் ஆகிற இடியப்பத்தை வேஸ்ட் ஆகாமல் ஒரு பொருள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு அப்பளத்தையுமே கிட்டத்தட்ட இடியப்ப அப்பளம்னே வச்சுக்கோங்களேன், எட்டு ரெண்டையுமே பொரித்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். என்னோட பையனோட ஒன் ஆஃப் the favourite. நான் கேட்டேன் அந்த அண்ணாட்ட என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு, வேஸ்ட் ஆகிற இடியப்பத்தெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி தப்பா காய வச்சு பொரிச்சு எடுத்துப்போம், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ட்டு. உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக அது வாயில் வச்சாலே கரைக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேருந்து நான் இடியப்பம் வாங்கும் போதெல்லாம் நான் மேக்ஸிமம் வீட்டில் செய்ய மாட்டேன், வாங்குவேன். வாங்கும் போதெல்லாம் அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு நைட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இல்லைனா ஃபேனுக்கு கீழே வந்து ஒரு பிளேட்டில் வச்சு காய வச்சுருவேன். காய வச்சதுக்கப்புறம் அதை பொரிச்சு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். தொட்டாலே பாருங்கள் எப்படி அழகாக ஒரு பொருன்னு உதிருதா, இந்த மாதிரி தாங்க இருக்கும். லைட்டாக ஆயிலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான் நீங்கள் டிஷ்யூவில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது சரியாயிடும், அதுவும் போயிடும். சரிங்களா?